வணக்கம் நண்பர்களே, ஜோதிட பீக் காணொலி மூலமாக மீண்டும் தங்களை சந்திப்பதில் மகிழ்வுறும் டாக்டர் தங்கவேல் முருகன், கோயில்பட்டி. வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு ஒரு ஜோதிட பதிவல்ல, அதே சமயம் அரசியல் பதிவும் அல்ல. இது ஒரு ஆதங்க பதிவு. ஒரு பெற்றோராக நாளைய தலைமுறையை பற்றி கவலைப்படும் ஒரு சாதாரண ஜனநாயக மனிதனாக நாட்டில் நடைபெறும் சில அவலங்களின் எதிரொலியாக அதனால் ஏற்பட்ட மன உளைச்சல், அதன் விளைவாக ஏற்பட்ட இந்த பதிவு. இந்த பதிவில் நான் யாரையும் குறை சொல்லவோ அல்லது அவர்கள்தான் தவறு செய்தார்கள் என்று சொல்லவோ எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதால் அந்த மாதிரியாக எனது இந்த பதிவை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆனாலும் இந்த ஜனநாயக நாட்டில் குழந்தைகளின் எதிர்காலம் கருதி ஒரு பெற்றோராக இந்த பதிவு எனக்கு போட வேண்டும் என்று மனதில் தோன்றியதால் கடந்த 2 நாட்களாக மிகப்பெரிய மன போராட்டத்திற்கு பின்பு இந்த பதிவை இன்று வெளியிடுகிறேன். நண்பர்களே, இது எனது சொந்த கருத்து தான் என்றாலும் அல்லது இந்த கருத்து உங்களுக்கும் சம்மதம் உண்டென்றால் ஆதரியுங்கள். நண்பர்களுடன் பகிர்ந்து இதற்கு ஒரு விடை காணும் வரை பகிர்ந்து கொண்டிருங்கள் என்பது எனது கோரிக்கை. விடை காணுவதற்கு தகுதியானவர்கள் இந்த காணொலியை பார்ப்பதன் மூலம் மனசாட்சியின்படி நல்ல ஒரு முடிவாக எடுத்து அதை அமுல்படுத்தினால் வரும் எதிர்காலத்திற்கு, சந்ததியினருக்கு, குழந்தைகளுக்கு மிகவும் நன்றாக இருக்கும் என்பதும் எனது எண்ணம். சரி நண்பர்களே, அப்படி என்ன பதிவு, அப்படி என்ன பிரச்சனை என்றால், கடந்த சில நாட்களாக மிக அதிகமாக பேசப்படும் பெண் குழந்தைகளின் பாலியல் தொந்தரவு, பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும், அதுவும் மாணவர்களுக்கு, படிக்கும் குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட பாலியல் தொந்தரவு. ஆசிரியர்களே அதை முன்னின்று நடத்தினர் என்று ஊடகங்களும் செய்தித்தாள்களும் விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த வேளையில் அது உண்மையான சம்பவம்தான் என்பதால் விளம்பரம் என்ற வார்த்தை சரியாக வராது என்று நினைக்கிறேன். சொல்லிக் கொண்டிருக்கும் வேளையில் ஏன் இந்த ஆசிரியர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள், எதனால் என்று நாம் சிறிது சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. காமம் என்பது அவ்வளவு பெரிய பிரச்சனையா? ஒரு அரசு ஆசிரியராக அவர் மாதம் வாங்கும் சம்பளத்தில் ஒரு சிறு பகுதியை செலவழித்தால் அவரது காம பசி அடங்காதா? அப்படியிருந்தும் எதற்காக இளம் குழந்தைகளை அவர் வதைக்கிறார் என்பது எனது ஆதங்கம். என்ன காரணமாக இருக்கும்? இந்த ஆசிரியர் வேலைக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், யார் யார் காலையெல்லாம் பிடித்திருப்பார், எத்தனை இரவுகள் பகல் என்று காணாமல் படித்திருப்பார். அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிய வேலையை சிறு அவமானத்துடன் இழக்க நேர்ந்தால் என்ன ஆகும் என்று அந்த ஆசிரியருக்கு முன்கூட்டியே தெரியாதா? அதை உணரும் சக்தி இல்லையா அந்த ஆசிரியருக்கு? அந்த சக்தி கூட இல்லாமல் அவர் பாடம் நடத்துகிறார் குழந்தைகளுக்கு. அப்படி அந்த உணரும் சக்தி அத்தனை இருந்தாலும் ஏன் அந்த குற்றம் செய்தார்? எந்த தைரியத்தில் குற்றம் செய்தார்? எதனால் அந்த குற்றம் செய்தார்? அது மட்டுமல்ல, கடந்த சில வருடங்களாக, இன்னும் சொல்லப்போனால் நீட் என்ற ஒரு சம்பவத்தை வைத்து பெரிய அரசியல் செய்த, அரசியல் மாற்றம் நிகழ்த்த வேண்டும் என்று நினைத்த அரசியல் கட்சிகளின் சம்பவங்களுக்கு பிறகு இந்த குற்றங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றனவோ என்று ஒரு சந்தேகம் என்னுள் எழுகிறது. முன்பெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள் 10, 11, 12 என்ற உயர்நிலை பள்ளிகளில் இருந்தது கடந்து தற்பொழுது நடுநிலை பள்ளி குழந்தைகளும் அந்த பாலியல் தொந்தரவுகளுக்கு ஆளாக்கப்படுகின்றன என்ற சூழ்நிலை ஏன் வருகிறது என்று நாம் கண்டிப்பாக சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. இதற்கு பின்னால் பெரிய சூழ்ச்சி இருக்கிறதா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் என் மன ஆதங்கம் என்று ஒன்று என் மனதில் சிறு சஞ்சலங்கள் என்று எழுந்துள்ளது.
அது என்ன என்பதை தங்களிடையே பகிர்கிறேன். அது சரியா தவறா என்பதை நீங்களும் முடிவு செய்யுங்கள். சரி என்றாலும் எனக்கு பதில் சொல்லுங்கள், தவறு என்றாலும் அதை சொல்லுங்கள். எனது எண்ணத்தை மாற்றிக்கொள்கிறேன். இதற்கெல்லாம் மூல காரணமாக நாம் நினைப்பது பெற்றோர்களாகிய நம்முள் எழுந்த உயர்கல்வி படிப்பு என்பது பிள்ளைகளிடையே திணிக்கப்படுவதுதான் என்பது ஒரு முதல் காரணம். நான் சிறுவயதாக இருந்த பொழுது இன்ஜினியரிங் படிப்பு என்பது மிக சிறந்த படிப்பாக இருந்தது. எனக்கு பெரிய அளவு கல்வி திறமை இல்லை என்றாலும் அதை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்து எனது சொந்தக்காரர் ஒருவரிடம் கேட்கச் சென்ற பொழுது அவர் ஒரு கேள்வியை தான் சொன்னார். எல்லாருமே இன்ஜினியரிங் படித்துவிட்டால் ஆசிரியர் பணிக்கு யார் செல்வது, மற்ற பணிகளுக்கு யார் செல்வது, போய் உன்னால் என்ன முடியுமோ அதை படி என்றார். அதுபோல் மருத்துவம் மட்டும்தான் தொழிலா, மருத்துவ படிப்பு மட்டும்தான் நல்ல படிப்பா, அதையே நாம் பிள்ளைகளுக்குள் திணிக்கிறோம். அந்த திணிப்பின் எதிர்விளைவுகள் தான் இன்றைய பாலியல் குற்றங்களோ என்று என்னுள் ஒரு ஆதங்கம். எப்படி என்று கேட்கிறீர்களா நண்பர்களே? அதாவது நீட் என்ற ஒரு விவகாரம் வந்த பின்பு நம்மால் குழந்தைகளை, ஏழை எளிய குழந்தைகளை கூட, முக்கியமாக நடுத்தர வர்க்க குழந்தைகள் அதிகமாக காத்திருந்து படித்து எழுதி மருத்துவராக கனவு அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அது கனவாக மட்டுமல்ல, அதில் வெற்றி பெறுபவர்களும் அதிக எண்ணிக்கையில் உள்ளனர் என்பது ஒரு நல்ல விஷயமும். கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் நடந்த சான்றிதழ் சரிபார்ப்பு நிகழ்ச்சியில், அதாவது அரசு மருத்துவர் பணிக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு முயற்சியில் வந்திருந்த பெற்றோர்களை கவனித்தேன். அதில் 90% பேர் நடுத்தர வர்க்கத்தினர். யாருமே டாக்டர் என்ற பின்னணியோ மருத்துவர் என்ற பின்னணியோ இல்லாதவர்கள். அவர்களின் குழந்தைகள் இன்று அடுத்த தலைமுறையில் மருத்துவராகின்றனர். இதற்கெல்லாம் என்ன காரணம்? நீட் என்ற ஒன்று இருந்த பொழுதும் அடுத்து வந்ததே ஒரு தனிச்சட்டம். அதாவது தமிழ்நாட்டில் Tamil வழி கல்வியில் படித்த, அரசு பள்ளியில் படித்த குழந்தைகளுக்கு இடஒதுக்கீடு என்பதும், அவர்களுக்கு சலுகைகள் காட்டப்பட்டதும் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள் அதிகமாக இந்த மருத்துவத்துறைக்கு வந்து கொண்டிருப்பதும் ஒரு காரணமாக இருக்குமோ என்று, அதாவது இந்த பாலியல் குற்றங்களின் பின்னணிக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குமோ என்று அஞ்சுகிறேன் நண்பர்களே. அதுவும் கடந்த 2 ஆண்டுகளில் பார்த்தால் அரசு பள்ளிகளில் சேரும் மாணாக்கர்களின் எண்ணிக்கை அதிகமாகவும் தனியார் பள்ளிகளில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாகவும் உள்ளதை அறியலாம். அது மட்டுமல்லாமல் மாணவர்கள் அரசு பள்ளிகளில் சேர அதிக ஆர்வம் காட்டுகின்றனர் என்று அரசாங்கமே ஒரு அறிக்கையில் கூறியுள்ளது. இவ்வாறு இருப்பதனால் யாருக்கு நஷ்டம் என்பதை நாம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். அந்த தூண்டுதல்களுக்கு அங்கிருந்து ஒரு காரணமாக ஒரு உந்துதலாக இருக்குமோ என்ற சந்தேகம் என்னுள் எழுகிறது. நடுத்தர வர்க்க குடும்பங்களில் அதுவும் போக தற்சமயம் பெரும்பாலான பெற்றோர்கள் நான் சந்தித்து உரையாடிய வரையில் மிகப்பெரிய பள்ளிகளில் தங்கள் பிள்ளைகளை சேர்த்து ஆண்டொன்றுக்கு 2 லட்சம் 5 லட்சம் என்று செலவிடுவதை விட எளிதாக எந்த செலவுமே இல்லாமல் அரசு பள்ளிகளில் படிக்க வைத்து அதன் பின்னர் ஓராண்டு அல்லது 2 ஆண்டுகள் கூட தனியார் வெளியே 1 அல்லது 2 லட்சம் ரூபாய் செலவில் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைத்து சிறப்பு பயிற்சி பெற வைத்து மருத்துவராக்குவது எளிது என்ற எண்ணத்தில் பலரும் அரசு பள்ளிகளை நோக்கி செல்கின்றனர். இது யாருக்கு இழப்பு? அவர்கள் ஏன் இந்த குற்றத்தை புரிய துணை போயிருக்கக்கூடாது என்பதுதான் எனது சந்தேகம். எனவே நண்பர்களே, எனது ஆதங்கமும் சந்தேகமும் இதுதான். ஒரு ஆசிரியருக்கு எவ்வாறு அந்த துணிச்சல் வந்தது? அதுவும் எப்பொழுதுமே இல்லாமல் கடந்த 7-8 ஆண்டுகளாக இத்தனை அநீதிகள் குழந்தைகளிடம் நடக்க காரணம் என்ன, இதற்கு பின்னணி என்ன என்பதை பிடிபட்ட ஆசிரியர்களுக்கு தண்டனை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இதன் உண்மையான பின்னணியை அலசி ஆராய்ந்து அதற்கு தகுந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எனது ஆசை. இதை அரசு செய்யுமா? அதை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் ஓட்டு போடும் ஒரு வாக்காளனாக இது எனது கோரிக்கையாக கூட வைக்கிறேன். இன்று பெண்களிடத்தில் நடத்தப்படும் இந்த காழ்ப்புணர்ச்சி நாளை ஆண்களிடத்தில் போதை வஸ்துக்களுடன் நடந்தால் தலைமுறையை சீரழிந்து விடும் நண்பர்களே.
நாளைய தலைமுறை நல்லபடியாக அமைய எந்த ஒரு குற்றத்தையும் குற்ற பின்னணியை ஆராய்ந்து அதை கருவறுக்க வேண்டும் என்பது எனது ஆசை. இந்த காணொளியில் நான் கூறியிருப்பது எனது மன ஆதங்கமே தவிர யாரையும் குறை சொல்லவில்லை நண்பர்களே. இந்த ஆதங்கம் உங்களுக்கும் இருக்குமானால் தங்கள் நண்பர்களிடம் இதை பற்றி பேசி விவாதித்து அனைவரையும் சென்றடைய உதவி புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.